அதுல உங்களை வந்து கடவுளா காட்டியிருக்காங்க.
ஆ
பட் இந்த மாதிரி புதுமுகங்களுக்கும் கடவுளாக தெரிய ஆரம்பிச்சிருக்கீங்களா? புதுமுகம் வர வர
நல்ல கேள்வி, கிளாப் பண்ணுங்க. ஆக்சுவலாக பியூட்டிஃபுல் கேள்வி ஐயா. நான் முடிஞ்ச வரைக்கும் எல்லா புது படங்களும் என்னை வந்து கேட்குறாங்க. அதாவது அவங்க மேடைக்கு வாங்க, ஒரு சின்ன மைலேஜ் கிடைக்கும், நான் சந்தோஷமாக வர்றேன். முடிஞ்ச வரைக்கும் எல்லா படத்துக்கும் நான் வந்துடுறேன். ஏன்னா என் படங்களுக்கு வந்தாங்க. துளசி பழனிவேல் சார் தான் அதுக்கு வந்து ப்ரொடக்ஷன் இதுவாக இருந்தார், எங்களுக்கு பிஆர்ஓ இருந்தார். முடிஞ்ச வரைக்கும் எல்லா குழந்தை இளைஞர்களுக்கும் நான் வந்து கூட இருக்கணும்னு ஆசைப்பட்றேன் ஆக்சுவலாக வந்து. ஸோ அப்படி தான் வந்தேன். dheeraj எனக்கு நல்லா தெரியும், அதுக்கப்புறம் சந்துரு நல்லா தெரியும். அப்புறம் அதெல்லாம் மீறி எந்த படம் கூப்பிட்டாலும் நான் வந்துடுவேன். எனக்கு இது எல்லா படமும் ஒரு மாதத்துக்கு ஒரு பத்து படம் கூப்பிட்றாங்க ஆக்சுவலாக, நான் வந்துடுறேன் ஆக்சுவலாக. அதுதான், வேறு ஒன்றும் இல்லை. தம்பி படத்துக்காக இல்லை, இவனும் தம்பி தான், இவங்களும் தம்பி தானே, படம் எடுக்கிற எல்லாருமே தம்பி தானே. Thank you.
Hero sir, sir double டக்கர் வச்சிருக்கீங்கல்ல, அது டபுள் டக்கர், அது வந்து நீங்க வந்து ஆல்ரெடி மருத்துவராகவும் இருக்கிறீங்க, இப்போ புதுசாக நடிக்க வந்திருக்கீங்க.
டபுள் டக்கர். ம்
அது ப்ரொமோஷன் அப்படின்றதுனால டபுள் டக்கர் அப்படின்னு வச்சிருக்கீங்க.
இல்லை இல்லை அது கிடையாது. அந்த ரெண்டு கேரக்டர் இருக்குல்ல, டபுள், ஸோ அது டபுள் டக்கர். இந்த படத்தில் ரெண்டு கே டபுள் ஆக்ஷன் இருக்குது இதில், ஸோ அதனால் டபுள் டக்கர். ஸோ எல்லாமே ரெண்டு ரெண்டாக இருக்கிறதுனால டபுள் டக்கர். இல்லை, அதுவும் டபுள் டபுளுக்காக தான் வச்சேன். எங்கேயோ ஒரு இடத்துல தெரியும் வச்சேன். ஆ
ம் இல்லைங்க, அப்படி தான் இருக்குது. அதுதான் பெரிய சேலஞ்சு cinema க்கு. இப்போ இப்போ ஒரு காலத்தில் வந்து நம்மளுக்கு வந்து சேட்டலைட் இருந்துச்சு, ஓடிடி பிளாட்ஃபார்ம் இன்றைக்கி வந்திருக்கு. ஆனால் அந்த படங்கள் நம்மளால் உடனே அவ்வளோ சீக்கிரத்தில் கொடுக்க முடியல. தியேட்டருங்களுக்கு மக்கள் வர மாட்டேன்றாங்க. ரொம்ப சேலஞ்சிங்காக இருக்குது. ஆனால் இந்த இந்த கான்ஃப்ளிக்ட்டு தான் cinema இயக்குறவங்களுக்கும் cinema எடுக்கிறவங்களுக்கும் ஒரு பெரிய சோகத்தை கொடுத்து, ஆனால் இதுக்குள்ளே விட்டு வெளியே வராமல் நம்ம எப்படி இருந்தாலும் நம்ம படத்தை நம்ம ரீச் பண்ணணும், ஒரு நல்ல கதையை ரீச் பண்ணணும்னு சொல்கிற ஒரு உத்வேகத்தை இந்த கான்ஃப்ளிக்ட் தான் கொடுக்கும். திரைப்படத்தில் எப்படின்னா ஒரு கதாநாயகன் வந்து எப்படின்னா வந்து அவனுடைய முதல் பகுதியில் அவனுடைய வாண்ட்டை நோக்கி ட்ராவல் பண்ணுவான். அவன் கடைசி போகிற வரைக்கும் அவனுக்கு கான்ஃப்ளிக்ட் இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி ஒரு கான்ஃப்ளிக்சுவல் டைம் தான் இந்த டைம். அதனால் வந்து நான் cinema வை cinema வை சொல்கிறேன், கலையை சொல்கிறேன். கலையில் இருப்பதற்கு பெரிய புண்ணியம் செஞ்சுருக்கணும்னு சொல்கிறேன். ஆக்சுவலாக எவ்வளோ பேர் எவ்வளோ வேலையில் செஞ்சுக்கிருக்கோம். ஒரு டாக்டர் ஏன் cinema க்கு வரணும்னு ஆசைப்பட்றான்? ஸோ இது ஒரு புண்ணியம் செய்த ஒரு இடம் தான் ஆக்சுவலாக. அதனால தான் நான் சொல்கிறேன் ஆக்சுவலாக வந்து.
ஹீரோ சார் ஆக்சுவலா
சார், நீங்க டெவில் ஸ்டோரியில எல்லாத்துலயும் வர்றீங்க.
ம்
ஸோ இதுல வந்து க- உங்களால நடிக்க முடியல, இல்ல கான்சென்ட்ரேட் பண்ண முடியலனால தான் ஸ்டேஜுக்கு வந்துட்டீங்களா?
அப்படி அப்படிலாம் இல்லையே. கூப்பிட்டுருந்தா நிறைய என்னடா கூப்பிடல, கூப்பிட்டு தான் கொஞ்சம் காசு கொடுத்துருப்பாங்க. நான் நிறைய காசு வர கேட்பேன் ஆக்சுவலாக. ஆ
ஹீரோ சார் ஆக்சுவலா நீங்க உதய அவர்களுக்கு அமைச்சிருக்கு. இப்போ இந்த படம் வந்து ரெட் ஜெயண்ட்ல ரிலீஸ் பண்றதுக்கான வாய்ப்பு இருக்குமா?
இல்லை, ஆஸ் யூஷுவல் இது வந்து படம் முடித்து ஃபஸ்ட் காப்பி ரெடி ஆகிறதுக்கு இன்னொரு டூ வீக்ஸ் டைம் இருக்குது. முடித்தோடனே அவர் காட்டுவேன். அவர் பிடிச்சிருந்தா அவர் கண்டிப்பாக பண்ணுவார். பிடிக்கலன்னா நான் வந்து ஃபோர்ஸ் பண்ண மாட்டேன். ஏன்னா because it's his business. அதில் நான் வந்து போய் ஃபோர்ஸ் பண்ணக்கூடாது. நட்புன்னு வேறு, பிஸ்னஸ்ன்றது வேறு. ஸோ அது தெளிவாக I have drawn that line very clear. Obligations இருக்கணும், but at the same time எனக்கு அது ரீச் இருக்குது. ஸோ அதனால் நான் போய் காட்டுவேன். அதனால் that doesn't mean that he has to do it இல்லை. ஸோ வெரி கிளியர். அதுக்கு செண்பகமூர்த்தின்னு ஒருத்தர் இருக்கார், அவர் அவர் அசஸ் பண்ணுவார். அதுக்கப்புறம் ராஜான்னு ஒருத்தர் இருக்கார், அவர் அசஸ் பண்ணுவார். கமர்ஷியலாக என்ன வயபிலிட்டின்னு ரெட் ஜெயிண்ட் எடுத்துச்சுன்னா அது கமர்ஷியலாக வயபிளாக இருக்குன்னு தான் நான் நம்புகிறேன். ஸோ பார்ப்போம்.
நடிக்க வரும்போது அவர் என்ன சொன்னார்?
நான் தான் டாக்டர் இங்கே இருக்கேன். ஓ டைரக்டர், ஓகே.
நடிக்க வரும்போது அவர் உங்களுக்கு என்ன அட்வைஸ் பண்ணாரு உதயன்?
இது உனக்கு தே இது உனக்கு தேவையா அப்படின்னாரு. சொன்னேன், இல்லைங்க எனக்கு இப்போ நடிக்கணும்னு ஆசை இருக்குது. ஸோ நம்ம டாக்டராக டெய்லி ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். டெய்லி காலைல போய் ஆப்ரேஷன் பண்ணுறேன் வரேன். லைஃப் இப்படியே முடிஞ்சிடும். ஃபிஃப்டி இயர்ஸ் கழிச்சு திரும்பி பார்த்தா வெறும் ஹார்ட்டு ஆப்ரேஷன் இதுதான் இருக்கும். நம்மளுக்குன்னு கொஞ்சம் என்டர்டெயின்மெண்ட் இருக்கிறது தப்பு இல்லையே அப்படின்னு நினச்சிட்டு நான் நடிக்கலாம், இது இது ஒரு ஹாபி அப்படின்னு ஆரம்பித்தேன். பட் the same time ப்ராக்டிஸை விடாமல், அதை டிஸ்டர்ப் பண்ணாமல், பேஷண்ட் கேரை டிஸ்டர்ப் பண்ணாமல் ஒரு படம் பண்ண முடியும் அப்படின்னு நம்புறதுனால, என்னால் பண்ண முடிஞ்சதுனால நான் அது பண்ணுறேன்.
டைரக்டர் சார், நீங்க சொன்னீங்க தமிழ் சினிமாலே தான் ஃபர்ஸ்ட் புதுசா இருக்கும்ன்ட்டு இந்த சீனு.
ஆமாம்
அதே மாதிரி ஸ்க்ரீன்லேயே நீங்க வந்து ஒரு விஷயம் பண்றீங்க, ஆங்கரிங் பண்ற மாதிரி.
ஆமாம் ஆமாம்.
யார் உங்க ஐடியா கொடுத்தா? நிக்கில் சார் கொடுத்தாங்களா இல்ல வந்து பெரிய பெரிய டேரக்டர் வந்து பத்து வருஷம் நீங்க பண்ணிட்டீங்க எப்படி?
இல்ல இல்ல ஆக்சுவலா நிக்கில் சார் நீங்க பிஆர்வே காட்டல, மீதி எல்லாரும் சொன்னீங்கல்ல.
இல்லை இல்லை, ஆக்சுவலாக இந்த வீடியோ பண்ணி முன்னாலே பண்ணிட்டோம். அப்புறம் தான் சாரு இந்த கடைசியில் வந்த விநாயக் மாதிரி தான் வந்தார். அதனால் அவரை ஆட் பண்ண முடியல.
சார், இயக்குனர் சார், நீங்கள் வந்து ரொம்ப ரொம்ப வந்து எமோஷனல் ஆகிட்டீங்க.
இல்லைங்க, அந்த வலிங்க நான்
இல்லை சார், நீங்கள் இந்த சினிமாவோட கஷ்டத்தை நீங்கள் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கீங்க.
கண்டிப்பாக.
இதே கஷ்டம்தான் அவரும் சொன்னார்.
ம்
ஆனால் நீங்கள் வந்து யார்கிட்டையும் இயக்குனராக ஒர்க் பண்ணாமல் வந்தீங்களா, இல்லை ஒர்க் பண்ணிட்டு வந்தீங்களா?
இல்லை, எனக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கல. நான் வந்து ஒரு துரதிருஷ்டவாதின்னு கூட சொல்லலாம். ஏன்னா என்னோட இல்லை சார், அதுக்கு ரீசன் சொல்லி இல்லை இல்லை ரீசன் சொல்லிடுறேன் சார். நான் வந்து ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன். எனக்கு வந்து ஃபேமிலி ப்ராப்ளம்லாம் இருந்தது, கஷ்டம் இருந்தது. நான் வேலைக்கு போயே ஆகணுன்ற நிலமை. ஆனால் எனக்கு cinema மேலே ஒரு ஆசை, பயங்கரமான ஆசை, எப்படியாவது cinema பண்ணணும்னு. சண்டே லீவில் தான் நான் ஷார்ட் ஃபிலிம் பண்ணுவேன். எனக்கு யார்ட்டையும் போய் ஒர்க் பண்ண முடியாதுன்னா நான் வந்து யூடியூப்பில் இப்போ இங்கே உள்ள சினிமாக்காரங்க வந்து, அதாவது இந்த இன்ஸ்டியூட் வந்து காசு வாங்கிட்டு பண்ணுறத ஃபாரின்காரன் வந்து யூடியூப்பில் ஃப்ரீயாக சொல்லித்தரான். இது நல்ல ஆப்ஷனாக இருக்கேன்னு சொல்லிட்டு நான் அதில் அப்படி கற்றுக்கிட்டேன். எப்படியாவது நான் அந்த சினிமாவை ஜெயிக்கணும் ஜெயிக்கணுன்றதுக்காக அந்த சண்டே லீவில் பண்ணி பண்ணி தான் அப்படியே ஒரு பன்னெண்டு வருஷம் அதுக்கு உண்டான டைம் எடுத்துக்கிட்டேன். அது எனக்கு கரெக்டாக வருதுன்னு நானும் நம்பினேன். நான் சும்மா நான் ப படம் பண்ணிட்டு நல்லா இருக்குன்னு சொல்ல, என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் என்னோட சர்க்கிளில் இருக்கிறவங்களாம் பார்த்துட்டு நல்லா இருக்குன்னு சொன்னாங்க, அந்த நம்பிக்கையில் தான் பண்ணேன்.
ஃபேன்ஸ் ஃபேன்ஸ்
அப்புறம் அந்த ஐடியா ஐடியா சொன்னார். அது எல்லாமே என்னோட ஐடியா தாங்க. நான் வந்து சோஷியல் மீடியாவில் இந்த மாதிரி தான் பண்ணிகிட்டே இருப்பேன், ஃபன்னாக காமெடியாக பண்ணிகிட்டு இருப்பேன். அதான் என்னோடய ஃபஸ்ட்டு வீடியோ நாட்டாம ஃபேஸ்புக் வெர்ஷன்னு நீங்கள் யாராவது பார்த்துருப்பீங்க, ரெண்டாயிரத்தி பதினாலில் வந்தது. நாட்டாம தீர்ப்பு சொல்ல வரும்போது ஒரு ஃபேஸ்புக் வெர்ஷனாக இருந்தால் எப்படி இருக்கும் அப்படின்ட்டு. அப்போ அது வந்து பயங்கரமாக ரீச் ஆச்சு. அது மலேசியா, துபாய்னு எல்லாருமே அதை என்ஜாய் பண்ணாங்க. மாநாடு மைனாடுல அதை வந்து கான் இதுவாக ஸ்கிட் மாதிரிலாம் பண்ணாங்க. ஸோ அந்த ஒரு நம்பிக்கை தான், நம்மளோட காமெடியை என்ஜாய் பண்ணுறாங்க, கண்டிப்பாக மக்களுக்கு நல்லா சிரிக்க வைக்க முடியும். ஏன்னா சிரிப்புக்கு உங்களுக்கு தெரியும் எவ்வளோ பெரிய கேப் இருக்குது. சிரிப்பு படமே வரமாட்டேங்குது, காமெடி படங்களே வரமாட்டேங்குது. அந்த ஒரு கேப்பை நான் யூஸ் பண்ணிக்கிட்டேன், அவ்வளோதான்.
இல்ல, எல்லாருக்கும் காமெடி போட்டீங்க. யார vidhyasagar க்கு காமெடி எதுவுமே போடல. அவர் வந்து மென்ஷன் பண்ணீங்க அஜித் அஜித் சார் வர மாதிரி.
ஆமாம் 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 ஆமாம்.
ஒரு முக்கியமான ஆர்டிஸ்ட் மட்டும் எதுவுமே போடல. மற்ற எல்லாருக்கும் வந்து கமெண்ட் போட்டிருந்தீங்க. எதனால, என்ன காரணமா இருக்கும்?
இல்லை, vidhyasagar சார் வந்து நம்ம காமெடி பண்ண முடியாது.
போட்ட போட்டாரு போட்டாரு tamil cinema ரஜினிகாந்த் வந்து அருணாச்சலம் டைலாக் போட்டாரு.
அந்த சீன் போட்டு இல்லை காமெடி இல்லை இல்லை அப்படி இல்லை சார்.
என்னங்க கவனிக்க மாட்டேன்றீங்க பாஸ்.
அதான் நான் அதில்
அது நேரில் பார்க்குறீங்களா? அதுக்காக
இல்லை அப்படி இல்லை. ஆர்டிஸ்ட்டை நான் ஆக்சுவலி ஒரு வீடியோ பண்ணியிருந்தேன், எடிட்டர் தான் லென்த்தாக போகுதுன்னு கட் பண்ணிட்டாரு. ஆர்டிஸ்டெல்லாம் இப்போ சொல்ல வேணாம், அப்புறம் சொல்கிறேன்னு சொல்லி அதில் நான் சொல்லியிருந்தேன் அடுத்தடுத்த வீடியோவில். ஏன்னா உங்களுக்கு என்டர்டெயின் பண்ணிட்டே இருக்கணும் எல்லாத்தையும். நான் இப்போயே சொல்லிட்டேன்னா எழுதி முடிச்சுட்டு அப்புறம் நீங்களும் போர் அடிச்சிடும். அடுத்தடுத்து எதிர்பாருங்க கண்டிப்பாக.
டேரக்டர், ஆக்சுவலா நீங்க பேசும்போது எமோஷன் ஆகும்போது ஒரு வார்த்தை விட்டீங்க.
ம்
கதை cinema cinema வுக்கு போகும், cinema கதை சொல்ல போகும்போது
வார்த்தை சொன்னார்.
ஆமாம்.
ஜாதி மதம்லாம் இப்ப கேட்க ஆரம்பிச்சுட்டாங்க.
இல்லை, நான் அது அப்படி சொல்லலை. அது
நானே ஆக்சுவலாக சிரிச்சிட்டு இருந்தேன், எதுக்கு இதெல்லாம் சொல்கிறான் அப்படின்னு. சொல்லுப்பா. அது
அது ஒரு ஒரு ஓரமாக இருக்குதான் சார். அது வந்து ரொம்ப ஹைலைட்டாக இல்லை. ஆனால் யாருமே மதிக்க மாட்றாங்க. அதான் ஒரு விஷயம். ஒரு ஒருத்தன் போய் ஒரு அஞ்சு நிமிஷம் கொடுங்க சார், நான் நான் யாருன்னு சொல்கிறேன்னா அதுக்கு அந்த மதிப்பு கிடைக்க மாட்டேங்குது.
அதுக்கு ரீசன் வந்து மிஷ்கின் சார் சொன்ன, ஏன்னா because நீங்கள் வந்து சோன் சோட அசிஸ்டன்ட் அப்படின்னு சொன்னால் மரியாதை கூப்பிட்டு உட்கார வச்சு பேசுவாங்க. நான் எதுவும் ஷார்ட் ஃபிலிம் பண்ணியிருக்கேன், நான் வந்து படம் பாருங்க அப்படின்னு. அதே மாதிரி தான் எல்லா எல்லா ப்ரொஃபஷனில் நீங்கள் இருக்கிற இடம், நீங்கள் பண்ணுற அதோட எந்த அளவுக்கு அதுக்கு வேலை செஞ்சுருக்கீங்க, அதை பற்றி தெரிஞ்சிருக்கு அப்படின்னு தெரிஞ்சுட்டு everybody will not ex experiment இல்லை. ஏன்னா எல்லாருக்கும் ஒரு பயம், ஃபெயில் ஆகிடுவோமோ அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நான் ஆஸ் அ டாக்டர் நான் சொல்கிறது என்னென்னா, learn from the others mistakes அப்படின்னுவோம். ஏன்னா நீ தப்பு பண்ணி நீ கற்றுக்கிட்டேன்னா ஒரு ஒரு உயிருக்கு ஆபத்து. அதனால் மற்றவங்க பண்ணுற தப்பும் சேர்த்து கற்று அங்கேருந்து கற்றுக்கிட்டு நீங்கள் வாங்கணும். அதே தான் எல்லா ப்ரொஃபஷனல். இப்போ ஒரு cinema பண்ணதுக்கப்புறம் அந்த cinema தோல்வி அடைஞ்சுன்னா இந்த டேரக்டர் சரியில்லைன்னு சொல்லிட்டு போயிடலாம். அதனால தான் மிஷ்கின் சார் சொன்ன மாதிரி எல்லாரும் ஒரு இடத்துல போய் வேலை செஞ்சுட்டு அது ஸோ அந்த ப்ராசஸில் வந்து தம்பி வந்து பன்னெண்டு படம் பண்ணியிருக்கேன் ஷார்ட் ஃபிலிம் பண்ணோன்னே. நான் ஒரே ஒரு படம் தான் பார்த்தேன். But I like the way he narrated the narration பியூட்டிஃபுல்லாக பண்ணார். அந்த நரேஷன் ஏன் பண்ணாருன்னா அந்த கான்ஃபிடென்ஸ் வந்து அந்த பன்னெண்டு படம் பண்ண கான்ஃபிடென்ஸ் தெரிஞ்சிச்சு அதில். அதனால நான் ஓகே ரைட் ஓகே.
இவர் புது டைரக்டர், இவர்கிட்ட சொன்னேன் நான், என்னோட பழைய படம் டைரக்டர் இருக்காரு அவர், he is learned, so அவரை வச்சுக்கிட்டு நீங்கள் செய்யுங்க அப்படின்னு சொன்னேன். அதுதான் co producer cum co director, he is actually written half the story. இவர் இவர் எங்கெங்கே படம் வந்து தப்பாக ஒரு லோ ஆகுது அப்படின்னோடனே அவர் வந்து ஹீஸ் லைக் ஓகே இந்த இடத்துல இந்த கேரக்டர் இன்ட்ரடியூஸ் பண்ணுவோம், இந்த இடத்துல இது பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி. So that this learning curve we all thought okay we should present it like this. அதனால ஈச் அண்ட் எவ்ரிபடி அவங்கவுங்கள வேலையோட அவங்கவுங்க செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு அதை பிரித்து செஞ்சதுனால. ஸோ அதனால் learning curve is very very important. எல்லாமே தப்பு பண்ணி தப்பு பண்ணி கற்றுக்கிட்டு இருக்க முடியாதுல்ல. ஒரு இடத்துல எங்கேயோ அதை பாஸ் பண்ணணும், ஹிட் அடிக்கணும். ஆ
மருத்துவராகவும் இருக்கிறீங்க, இப்போ புதுசாக நடிக்க வந்திருக்கீங்க.
ம்
அது ப்ரொமோஷன் அப்படின்றதுனால டபுள் டக்கர் அப்படின்னு வச்சுருக்கீங்க.
இல்லை இல்லை அது கிடையாது. அந்த ரெண்டு கேரக்டர் இருக்குல்ல டபுள், ஸோ அது டபுள் டக்கர். இந்த படத்தில் ரெண்டு கே டபுள் ஆக்ஷன் இருக்குது இதில், ஸோ அதனால் டபுள் டக்கர். ஸோ எல்லாமே ரெண்டு ரெண்டாக இருக்கிறதுனால டபுள் டக்கர்.